கும்பகோணம் மாநகர தேமுதிக சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு முதல் குரு பூஜை கும்பகோணம் மடத்து தெருவில் 500 நபர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இதேபோல் ஆட்டோ நகர் பகுதியில் உள்ள முருகன் என்பவருடைய டீ கடையில் இன்று நாள் முழுவதும் இலவச டீ காபி வழங்கி வருகின்றார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அவரது குரு பூஜையாக அனுசரிக்கப்படுகின்றது. அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் மடத்து தெருவில் மாநகர தேமுதிக சார்பில் விஜயகாந்த் உடைய திருவுருவப் படம் அலங்கரித்து வைக்கப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கேசரி, பொங்கல், இட்லி, சட்னி, சாம்பார் என 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இலவசமாக காலை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாநகர செயலாளர் நந்தகுமார், முன்னாள் மாநகர பொருளாளர் ஐயப்பன், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் நத்தம் ஜே மதியழகன், ஒன்றிய கழக செயலாளர் இன்ப கோவிந்தராஜ், பகுதி கழக செயலாளர் பரகத் அலி, பகுதி கழக பொருளாளர் ஆனந்த், கலியபெருமாள், ஞானராஜ், சக்திவேல், தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேபோல் கும்பகோணம் சென்னை சாலை ஆட்டோ நகர் பகுதியில் உள்ள முருகன் என்பவருடைய டீ கடையில் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து இன்று நாள் முழுவதும் டீ காபி இலவசம் என அறிவித்து காலை முதலே இலவச டீ காபி வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.